இன்றைய ஆறாவது நாள் சிந்தனையாக புல்லும் சிலம்பினகான். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை வேலி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புல்லும் சிலம்பினகான். புல் என்றால் பறவை. அதிகாலை பொழுது, மார்கழி மாதம், நோன்புக்கு தயாராகிவிட்டோம். இனி ஒவ்வொரு தோழி வீட்டுக்கும் சென்று அவளை எழுப்ப வேண்டும் அல்லவா? பாவை நோன்பை ஆரம்பித்து விட்டோம். இறைவனுடைய நாமங்களை சொல்லிவிட்டோம். அந்த நாமங்களை கேட்டுக்கொண்டும் அந்த தோழிமார்கள் எல்லாம் இன்னும் அங்கே வீட்டிலேயே உறங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். யாரும் உடன் வருவதற்கு தயாராக இல்லை. இன்றைய காலம் போலதான். ஆக ஒவ்வொருவரையும் அழைக்க வேண்டும். முதல் முதலாக ஒரு தோழி வீட்டுக்கு போகிறாள். பெண்ணே, பறவைகள் சத்தம் கேட்கின்றது, புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. கோவிலிலே வெண்மையான அந்த விழி சங்கு, விழி சங்கு என்றால் அழைப்பதற்கான சங்கு, விழிப்பது, அழைப்பதற்கான சங்கு. புள்ளரையன், புள்ளரையன் என்றால் பறவைகளுக்கெல்லாம் அரசனாகிய அந்த கருடனுடைய கோவிலிலே வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. எவ்வளவு பெரிய சத்தத்தோடு நம்மை எல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். பிள்ளாய் எழுந்திராய், தயவு செய்து எழுந்திரு. பிள்ளாய், பிள்ளாய் என்பது ஒரு அன்பாக சொல்வது. பிள்ளையே எழுந்திரு, பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி. இரண்டு அரக்கர்களை பற்றி இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஒன்று பூதனை.
பூதனை ஒரு அழகிய பெண்ணாக வந்து கண்ணனுக்கு பால் கொடுப்பது போல வந்து அவனுக்கு நஞ்சூட்டி கொன்றுவிட வேண்டும் என்று கம்சனால் அனுப்பப்பட்டவள் அந்த பூதனையும். அதற்கப்புறம் சகடாசுரன் என்று ஒருவன் வண்டி சக்கரத்தை போல வருகிறான். அந்த சகடாசுரன் கண்ணன் மீது தன்னுடைய தாக்குதலை நடத்தும் போது அந்த வண்டியை ஏற்றி கொள்ள முயற்படும் போது அந்த சக்கரத்தையும் தூக்கி எறிகின்றான் சிறு குழந்தையான கண்ணன். அந்த கள்ளச்சகடம் கலக்கடிய காலோச்சி. யாரவன்? வெள்ளத்தரவியில் துயிலமர்ந்த வித்து. அவன் என்ன சாதாரணமானவனா, சாமானியமானவனா? பார்க்கடலிலே பையத்துகின்ற பரமன். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து. அந்த வித்தினை உள்ளத்திலே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் எல்லோரும் இழந்து விட்டார்கள். அவர்களெல்லாம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஹரி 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 என்று அவர்களுடைய பேரரவம், அந்த இரைச்சல் உனக்கு இன்னுமா கேட்கவில்லை, நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, விரைவாக எழுந்திரு என்று தன்னுடைய தோழியை பார்த்து ஆண்டாள் எழுப்புகிறாள். இந்த பூதனை என்பவள் யார் தெரியுமா? அவள் வேறு யாரும் அல்ல, வாமன் அவதாரம் எடுக்கும்போது அந்த மாவலி சக்கரவர்த்தியை இவன் பாதாள லோகத்திலே தள்ளிவிடுகிறான் அல்லவா? அவன் வரும்பொழுது எப்படி வந்தான்? ஒரு அழகான அந்தன சிறுவனாக வருகின்றான். அழகு என்றால் அழகு, அப்படி ஒரு பேரழகு. அந்த அழகை பார்த்தவர்கள் எல்லோருமே திகைத்து, இவன் யார், இவன் இவ்வளவு அழகாக இருக்கின்றான் இந்த சிறுவன் என்று பார்த்த பெண்கள் எல்லாம், ஆஹா, இவன் நமக்கு குழந்தையாக பிறந்திருக்கக்கூடாதா என்று எண்ணி ஏங்குகின்ற அளவுக்கு அந்த பெண்களிலும் முதன்மையானவள் இந்த மாவலி சக்கரத்துடைய உடன் பிறந்த சகோதரி. அவளுக்கு இந்த பையனை வாரி அணைக்க வேண்டும், முத்தமிட வேண்டும், பாலூட்ட வேண்டும் என்றெல்லாம் கூட ஆசை வருகிறது. தன்னுடைய மகனாக இவன் பிறக்கவில்லை என்று அந்த அளவுக்கு அழகான அழகு இறைவன் வருகின்றார். ஆனால் அவர் செய்த காரியம் மிக மோசமான காரியம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு பக்கத்தில் பார்த்தால் இந்த மாவலியை தலை மீது அழுத்தி 3 அடி மண் கேட்டு அவனை தலை மீது அழுத்தி பாதாள லோகத்துக்கு அனுப்பிய உடனே அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு கோபம் வருகிறது. இந்த பையனையா நாம் இப்படி மகனாக இருந்து கொஞ்ச வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் என்று அந்த கோபத்தோடு அவள் தன்னுடைய பிறப்பை முடித்துக் கொள்கின்றாள். அவள்தான் அடுத்த பிறவியில் பூதனையாக வந்து நஞ்சுப்பால் அளிக்கிறாள் என்பது ஒரு கதை உண்டு. அந்த கதைக்குள் அது பாகவத கதையிலே வரக்கூடிய ஒன்று. அதை அதிகம் பேர் இதை சொல்வதில்லை, இருந்தாலும் நான் சொல்கின்றேன். அப்படிப்பட்ட கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்து வைத்ததுதான் இந்த நாராயணன். அவனை உள்ளத்திலே கொண்டு நாம் வணங்கி வழிபட்டு வாழ்வில் உயர்வடைவோம் என்று சொல்லி நாளை வேறொரு பாடலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருப்படிகளே சரணம்.